Hi, welcome to my channel. ஒரு weight loss பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது நம்ம மனசுக்குள்ளே எழக்கூடிய ஒரு சில கேள்விகள் என்ன, அதனால் நம்ம என்னென்னலாம் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும், அதை நான் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணேன் அப்படின்றத தான் உங்கள் கூட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா ஒரு weight loss பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது நம்ம எப்படி முதல்ல ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஒரு வீடியோ பார்க்குறோம், அதில் வந்து மோட்டிவேட் ஆகிட்டு எடுத்த உடனே நான் இன்றைக்கே வந்து weight loss பண்ண போகிறேன் அப்படின்லாம் நம்ம ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக அது அன்றைக்கே இல்லைன்னா ஒரு நாலு நாள் ஒரு வாரத்தில் பிரேக் ஆகிடும். கண்டிப்பாக அதை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ண முடியாது. அதனால் நான் எப்படி ஃபாலோ பண்ணேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு அது வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தது அப்படின்னா நீங்களும் weight loss பண்ணும்பொழுது இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். உங்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கு நீங்கள் எந்த மெத்தடு weight loss எடுத்தாலும் அது அவங்கவுங்க விருப்பம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பிடிக்கும், ஒரு சிலருக்கு வேறு மெத்தடு டயட் பிடிக்கும். இதுதான் பண்ணணும் அப்படின்னு வந்து கம்பல் கிடையாது. அவங்கவுங்க விருப்பப்பட்டு தான் பண்ணணும். ஏன்னா எந்த ஒரு வேலையும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த வேலையை வந்து கம்ப்ளீட்டாக நம்மளால் பண்ணி முடிக்க முடியும். அவங்க சொல்கிறாங்க அதை மாதிரி பண்ணலாம், இவங்க கம்பல் பண்ணுறாங்க இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நம்ம எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் எதை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசில் உறு உறுதி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்ன என்ன பண்ணணும் அப்படின்னா weight loss ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்கள் ஓவர் வெயிட்டாக கூட இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு முன்ன ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு உங்களுக்கு விருப்பமான பொருட்களை நீங்கள் தாராளமாக சாப்பிடுங்க. உங்களுக்கு பிரியாணி பிடிக்குமா? ஒன்றுத்துக்கு ரெண்டு பிளேட் சாப்பிடுவீங்களா? சாப்பிடுங்க. பரோட்டா பிடிக்குமா? இல்லை பர்கர் பிடிக்குமா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உணவுப் பொருட்கள் பிடிக்கும் இல்லையா? இவ்வளோ நாள் அதை தான் நம்ம நான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ உடனே சடனாக அதை நிறுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அதோட தாக்கம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் பார்க்கும்பொழுது ஒரு நாள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெகுலராக கண்டினியூ பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு ரெண்டு நாள்னா ஒரு வாரம் கூட எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு மூணு கிலோ கூட ஏறட்டுமே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் தாராளமாக உங்களுக்கு பிடிச்சமான உணவை பொறுமையாக நின்று நிதானமாக ருசித்து ரசித்து சாப்பிடுங்க. அப்போ மனசுக்குள்ளே மட்டும் ஒரு உறுதிமொழி மட்டும் எடுத்துக்கோங்க. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம எவ்வளோ திருப்தியாக சாப்பிட்றோமோ இது வந்து நம்ம ஐடியல் வெயிட் வந்ததுக்கப்புறமா தான் இது மாதிரி நம்ம சாப்பிடணும் அப்படின்ற எண்ணத்தை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிடுங்க. இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு weight loss பண்ணும்பொழுது நான் எடுத்துக்கிட்ட மெத்தடு. ஏன்னா இது எனக்கு வந்து இன்னிய வரைக்கும் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு இன்னிய வரைக்குமே நான் விருப்பமான பொருளை பார்த்தாலும் எனக்கு சாப்பிடணுன்ற எண்ணம் தோணலை. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே ரொம்ப திருப்தியாக நான் சாப்பிட்டேன். அந்த திருப்தின்றது வந்து நம்ம மனசுக்கு வரணும், வாய்க்கு வரக்கூடாது. ஏன்னா வாய் வந்து எப்போ வேணாலும் நமக்கு மாறிடும். அதனால் நம்ம மனசுக்கு திருப்தி வரணும், அதை மூளை தெரிஞ்சுக்கணும். அதனால் திருப்தியாக சாப்பிடுங்க. நானும் அது மாதிரி தான் நல்லா ஒரு வாரம் எடுத்துக்கிட்டேன். ஒரு நாள் வந்து பிரியாணி சாப்பிட்டேன். எனக்கு நூல் பரோட்டானா ரொம்ப பிடிக்கும், மற்ற பரோட்டாவை விட. அது வாங்கி தர சொல்லி சாப்பிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரேவி ஐட்டம்ஸில் எனக்கு எறானா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த டைமில் வந்து எறா சாப்பிட்டா வெயிட் அதிகமாகும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் எறா அது இதுன்னு சொல்லிட்டு நல்லா ஒரு வாரம் நல்லா சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்டேன் இல்லையா, அதனால் வயிறு க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து என்னோடய வயிறு க்ளீன் பண்ணுறதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து ஒரு சிலர் ஒவ்வொரு மெத்தடு ஃபாலோ பண்ணுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு பேதிக்கான மாத்திரை வாங்கி சாப்பிட்டு என்னோடய வயிறை க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் குடிப்பாங்க, ஒரு சிலர் வந்து கடுக்கா பொடி ரெண்டு மூணு நாள் எடுத்துப்பாங்க. அது மாதிரி எடுக்கும்பொழுது வயிறு சுத்தமாகிடும். ஏன்னா இந்த ஒரு வாரம் நம்ம கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்ருக்கோம் இல்லையா, அது நல்லா வயிறு சுத்தமாகிடும். அதுக்கப்புறம் நம்ம டயட் பண்ணுறதுக்கு நம்ம உடம்பு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக வயிறை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம நாளைக்கு டயட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வயிறு சுத்தம் பண்ணிட்டோம் இல்லையா, மறுநாள் வயிறு சுத்தம் பண்ண மறுநாள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரூட் டயட் எடுக்கணும். நான் அப்படி தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது வரைக்கும் நல்லா ஹெவியாக எடுத்துக்கிட்டோம். இப்போ வயிறை ஃபுல்லாக சுத்தம் பண்ணதுக்கப்புறமா வயிறை வந்து ரொம்ப காய விடக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபு டயட் இருக்கோம் அப்படின்னும் போது ஃபுட் கண்ட்ரோலாக இருப்போம். அப்போ வந்து வயிறு வந்து புண்ணாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரூட் டயட்டு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரூட்டை ஜூஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் ஃப்ரூட்ஸாக மென்று சாப்பிட்டாலும் சரி, ஆனால் அன்னைக்கு ஃபுல்லாகவே நீங்கள் ஃப்ரூட் டயட் எடுத்துக்கணும். அது மாதிரி தான் நான் எடுத்துக்கிட்டேன். அது மாதிரி எடுத்துக்கிட்டும் பொழுது நமக்கு வயிறு புண்ணு ஆகாத அளவுக்கு பேலன்ஸ்டாக இருக்கும். அதுதான் நான் ஃபாலோ பண்ணேன். இந்த weight loss சேலஞ்சு நான் ஆரம்பிக்கும் பொழுது நான் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு கிலோ இருந்தேன். அப்போ நான் என்ன முடிவு பண்ணேன்னா, நம்ம ஒரு ஹண்ட்ரட் டே சேலஞ்ச் எடுக்க போகிறோம், இந்த நூறு நாளும் நம்ம எடுக்கக்கூடாத ஒரு அஞ்சு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி, வெள்ளை அரிசி, வெள்ளை சர்க்கரை, உப்பு, பால், மைதா, இந்த அஞ்சு பொருளுமே நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் பால் பெரும்பாலும் எடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு டீ காஃபி சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. அது எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால் எனக்கு பால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றபடி அரிசி, சர்க்கரை, மைதா, உப்பு இதெல்லாம் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது, அதை நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என் மைண்டில் செட் பண்ணிக்கிட்டேன். இந்த weight loss challenge start பண்ணுறதுக்கு முன்னே இன்னொரு முக்கியமான விஷயம் நான் ஒன்று பண்ணேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃபோட்டோ பார்த்தா தெரியும், நான் இப்படி தான் நல்லா பல்காக இருந்த ஃபோட்டோலவாவது ஓரளவு பரவாயில்ல, ஆனால் நேரில் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப குண்டாகவே தெரிஞ்சுது எனக்கு. அப்போ வந்து சரி ஓகே, நமக்கு வந்து தைராய்டு இருந்தால் அதனால் கூட உடம்பு அதிகமாக இருக்கலாம், அதனால் முதல்ல டெஸ்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுகர், தைராய்டு, பிபி இதெல்லாம் வந்து நான் முதல்ல டெஸ்ட் பண்ணிட்டேன். டெஸ்ட் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிபி நார்மலாக இருந்தது, சுகர் கிடையாது, தைராய்டு கிடையாது. இதெல்லாம் எனக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி செலவாச்சு. நம்ம நிறைய செலவு பண்ணுறோம், தேவையில்லாமல் செலவு பண்ணுறோம், ட்ரெஸ் எடுக்கிறோம். அது மாதிரிலாம் செலவு பண்ணுறதுக்கு நம்ம ஆரோக்கியத்துக்காக ஒரு ஐநூற்றம்பது ரூபா நான் செலவு பண்ணுறதுல நான் கஷ்டப்படலை. முதல்ல செக் பண்ணி பார்த்துக்கிட்டேன், ஓகே எனக்கு வந்து எதுவுமே இல்லை அப்படின்னும் போது மனசுக்குள்ளே சந்தோஷம். சப்போஸ் எனக்கு அது மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்திருந்தா, அதாவது உதாரணத்துக்கு எனக்கு சுகர் இருந்தாலோ இல்லைனா எனக்கு ஒரு தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு நான் இந்த weight loss சேலஞ்சை ஆரம்பிச்சிருப்பேன். எனக்கு அந்த ப்ராப்ளம் இல்லாததுனால ஓகே நம்ம வந்து கரெக்டாக இருக்கோம். எனக்கு இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டு வயசாகுது, இந்த வயசில் எனக்கு இந்த பிரச்சனைலாம் இல்லை. அப்போது இதெல்லாம் எனக்கு வர்றதுக்கு முன்ன நான் ஐடியல் வெயிட் வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நான் இன்னும் கொஞ்சம் தூக்கி தள்ளி போட்டுடலாம், என்கிட்டயே வராத அளவுக்கு. எது இந்த சுகர் தைராய்டெல்லாம் அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம weight loss பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது நிறைய பேர் வீட்டில் சப்போர்ட் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டும் என் பொண்ணும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அம்மா நீங்கள் எத்தனை முறை வந்து weight loss பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க, இது என்ன ஒரு மூணு நாள் ஒரு வாரம் இருக்குமா, அதுக்கு மேலே பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து சிரிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருந்தாங்க. இது மாதிரி தான் இது பரவாயில்ல, இதை விட வந்து ஒரு சில குடும்பங்களில் இன்னும் வந்து கிண்டல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அதை நம்ம இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடணும். எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் ஒரு காதில் வாங்கணும் அப்படின்னா மறு காதை அடைச்சிக்கணும். எந்த ஒரு தேவையில்லாத விஷயத்தையும் ஒரு காதில் வாங்கணும்னா மறு காதில் விட்டுடணும் அப்படின்றத நான் ஞாபகத்தில் வச்சுட்டு இதை வந்து நான் கண்டுக்கல. சரி ஓகேம்மா, நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நான் வந்து என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்ல முடியல, நான் ட்ரை பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், அந்த ஒரு வார்த்தை தான் நான் அப்போது அவங்கக்கிட்ட நான் சொன்னது. அப்போ என் கணவர் என்கிட்ட சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நீ டயட் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற, நாளைக்கு அதனால் ஏதாவது சைட் எஃபெக்ட் வரப்போது பார்த்துக்கோ, வீட்டில் நீ தான் ரொம்ப முக்கியம், குழந்தைங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். நான் சொன்னேன், இல்லைங்க நான் அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா வீட்டில் இருக்கவங்களோட ஒத்துழைப்பு நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம டயட் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். அவங்கள வந்து நம்ம பகைச்சிக்கிட்டு இல்லை என்னால் நான் மட்டும் பண்ண, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சூட் ஆகாது. அதனால் அவங்க கேட்ட கேள்விக்கு நான் இது மாதிரி பதில் சொன்னோன்னா அவங்களும் வந்து ஓகே பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் என்னோட இந்த weight loss hundred டே சேலஞ்சை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். weight loss பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டேன். ஆனால் எனக்கு மோட்டிவேட் பண்ணுறதுக்கு பக்கத்தில் யாரும் கிடையாது, என்னோடய அம்மா கிடையாது. என்னோடய அம்மா உயிரோடு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் இது மாதிரி weight loss பண்ணுறேன் அப்படின்னும் பொழுது எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. டெய்லி வந்து எனக்கு எதாவது பூஸ்ட் கொடுக்குற மாதிரி பேசியிருப்பாங்க. அது மாதிரி இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது தான் ஓகே, நான் இது வரைக்கும் என்னோடய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டைலரிங் வீடியோ தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கான வீடியோ போடுவோம், கண்டிப்பாக பார்க்குறவங்க முதல்ல கிண்டல் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் யாராவது ரெண்டு மூணு பேர் பாவம் அவங்க வேறு இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு மோட்டிவேஷனாக ரெண்டு வார்த்தை சொல்லலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நம்ம எடுத்துப்போம் அப்படின்னு நினச்சி தான் ஃபஸ்ட்டு நான் வந்து வீடியோ போட்டேன். வீடியோ போட்டு இன்றைக்கி ஒரு நூறு நாள் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்னா இது வரைக்குமோ என்னை ஒருத்தர் கூட கிண்டல் பண்ண மாதிரி ஒரு கமெண்ட் கூட போட்டது கிடையாது. எல்லாருமே ரொம்ப மோட்டிவேஷனாக பேசினாங்க. அக்கா நீங்கள் இதை எடுத்துக்கோங்க, நீங்கள் டயட்டுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள், கீரை எடுத்துக்கோங்க, வெஜிடபிள் எடுத்துக்கோங்க, சாலட் எடுத்துக்கோங்க.
இது மாதிரி அவங்க போடக்கூடிய கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது. இன்றைக்கி நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து அதில் ஒரு நூற்றுக்கு மேலே லேடிஸ் இருந்து அவங்க weight loss பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க சப்ஸ்கிரைபர் நீங்கள் தான் காரணம். உங்களை எத்தனை பேர் அந்த குரூப்பில் இருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் எனக்கு எப்படி மோட்டிவேஷன் கொடுத்தீங்களோ அது மாதிரி நான் ஒரு சிலருக்கு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு மோட்டிவேட் பண்ணி அவங்களும் weight loss பண்ணணும் அப்படின்ற அந்த பிளான் நான் கொண்டு வந்ததுக்கான முழு காரணமே. குரூப் ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு சிஸ்டர் வந்து தனியாகவே என்கிட்ட கேட்டாங்க, சிஸ்டர் எப்படி உங்களால் இப்படி ஒரு குரூப் ஆரம்பித்து அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களால் இவ்வளோ இது பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன பதில் இதுதான், நீங்கள் எனக்கு என்ன கொடுத்தீங்களோ அதை தான் நான் உங்களுக்கு திருப்பி தரேன் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க எனக்கு என்ன மோட்டிவேட் பண்ணாங்களோ அதை தான் நான் இப்போ திருப்பி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கனோ இதை விட நல்ல ஐடியல் வெயிட் அவங்க குறைஞ்சாங்கன்னா அதுதான் எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம் அப்படின்னா. இதுதான் என்னோட weight loss start பண்ணும் பொழுது என்னோட மன நிலமை, ஓகேங்களா. அதுக்கப்புறம் தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னோடய weight loss ஜேர்னியை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணேன். இந்த வீடியோ லென்த்தாக போன காரணத்தினால நான் அடுத்த வீடியோவில் weight loss பண்ணும்பொழுது நான் என்னென்னலாம் டயட் எடுத்துக்கிட்டேன், weight loss பண்ணும்பொழுது சாதாரணமாக நமக்கு வரக்கூடிய சின்ன சின்ன சைட் எஃபெக்ட்ஸ் என்ன, அதை எப்படி நான் நிவர்த்தி பண்ணிக்கிட்டேன் அப்படின்றத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களை மாதிரி நிறைய பேருக்கு இது ஒரு சஜஷன் வீடியோவாக போகும். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்து weight loss hundred day challenge season two வரப்போது, அதையும் நீங்கள் ரெகுலராக தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.